கோரிக்கைகளை வலியுறுத்தி ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். Dharmapuri மாவட்ட அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கலெக்டர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாநில செயலாளர் கோவிந்தராஜ் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் குமார் வரவேற்றார். அரசு பணியாளர் சங்க மாநில தலைவர் சுகமதி கோரிக்கைகளை விளக்கி பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் விரல் ரேகை பதிவு மற்றும் ஆதார் சரிபார்ப்பில் நாற்பது சதவிகிதம் என்ற முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அரசு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் எடை தராசும் அந்த அலுவலக கணினியோடு இணைத்து ரசீது வழங்கிய பின்னர் ரேஷன் கடை எடை தராசை விற்பனை முனைய கருவியுடன் இணைக்க வேண்டும். மேலும் பொது விநியோக திட்டத்திற்கு தனியாக துறை ஏற்படுத்த வேண்டும். அத்தியாவசிய பொருட்களை பொட்டலமாக வழங்க வேண்டும். கோரிக்கைகள் குறித்து அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் பெரியசாமி, முருகேசன், தனசேகர், சீனிவாசன், முருகன், குமார், சுகதேவ், அன்பழகன், அன்பு, பச்சையப்பன், சபாபதி, ஐயப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆணைப்படி இன்று மூன்றாவது நாளாக தொடர்ந்து அந்தந்த வட்டங்கள், கோட்டளவில், இன்று மாவட்ட அளவில் நமது கோரிக்கையை வலியுறுத்தி வேலை நிறுத்தமும் ஆர்ப்பாட்டமும் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு வரவேற்புரை ஆற்ற நமது தமிழ்நாடு அரசு நியாயவிலை பணியாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஏ குமார் அவர்களை வரவேற்று பேச அழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
போராட்டம், மூன்றாம் நாள் போராட்டம், மாவட்ட அளவில் போராட்டம். நியாய விலை போராட்டம் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், தமிழக அரசே வழங்கிட வேண்டும். பொது விநியோக திட்டத்திற்கென தனித்துறை வழங்கிட வேண்டும். டிஎன்சிசி குடோனில் புளூடூத் முறையை இணைக்காமலே நியாய விலை கடைகளில் மட்டும் இணைப்பதா? பதில் சொல்லே, பதில் சொல்லே. அநியாயம் இது அநியாயம். எடையை வைத்து கொடுக்காமலே எடை குறைவு எழுதும் எழுதும் போக்கு சரிதானா, சரிதானா? வழங்கல் துறையே, கூட்டுறவு துறையே, பதில் சொல்லே, பதில் சொல்லு. நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. நாற்பது சதவீத ஆதார் பதிவு நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.